ஹலோ, என்ன ஃப்ரெண்ட்ஸ், என்ன இந்த கடிகாரம் இப்படி சுற்றிக்கிட்டே இருக்குதே அப்படின்னு பார்க்குறீங்களா? சரி, நம்ம ஒரு நாளைக்கு வந்து 24 மணி நேரம் இருக்குது. அந்த 24 மணி நேரத்தில் நம்ம ஒவ்வொரு டைம் சொல்கிறோம் இல்லைங்களா? 1 மணி, 2 மணி, 3 மணி அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ இந்த மணிகளுக்கெல்லாம் என்ன வந்து பேர் இருக்குது? நிறைய பேர் நினைப்பீங்க, மணிகளுக்கு பேரா, அது என்னது? ஆமாங்க, மணிகளுக்கும் பேர் இருக்குது. என்னன்னு பார்ப்போமா?
I remember when we were staring at a photo. Don't forget the way you look me in the eyes. And I keep you in my heart. In my heart is where you are. I still think of you. I want you coming back. I remember when we were staring at a photo. Don't forget the way you look me in the eyes. And I keep you in my heart. In my heart is where you are. I still think of you. I want.
So friends, பார்த்தீங்களா? அடுத்த கேள்வி உங்களுக்கு தான். இந்த 12 மணி அப்படின்னு சொல்கிறது, அதுக்கு என்ன பேர் சொல்லுவீங்க? அது கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ அடுத்த வீடியோ வர வரைக்கும் பார்க்கலாம். Bye, thank you, thanks for வாட்சிங்.